ஆ போட் போட்.
ஏய், உடைச்சிட்டாங்க.
ம்,
என்ன இருந்தாலும் ஓல்ட் is கோல்டுன்னு நிரூபிச்சிட்டாங்க பாத்தியா?
அவ்வளோதான்.
எல்லாரும் ஏஞ்சி உட்காந்துட்டு இருக்கிறீங்க?
எங்க மாமா இருக்கார்ல, எனக்கு சேலத்துக்கு நாங்கள் போயிருந்தோமா, ரெண்டு சாக்லேட் பார் வாங்கி கொடுத்தாரு.
ஆ. அதுக்கு
அதை சாப்பிட போறேன்.
உங்களுக்கு தான் குளிருதே, ஃப்ரிட்ஜில் இருந்துல சாக்லேட் எடுத்து வந்திருக்கா. வேணாம் படுத்துக்கோங்க.
கொஞ்சோண்டு
பரவாயில்லம்மா, குளிருமா, படுத்துக்கோமா.
ஆமா, நீ எதுக்கு உட்காந்துட்டு இருக்கிற?
அவனும் சாப்பிடுவான், நானும் சாப்பிடுவேன்.
ரெண்டு பேர் பத்தியா?
ஆ, நீ நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்லாம். எனக்கு குளிர்லப்பா. யாருக்கு குளிர்ல?
எனக்கும் குளிர்லப்பா.
அவருக்கு குளிர்ல. உங்களுக்கு குளிருதா?
இல்லை,
சாக்லேட்டாக குளிர்லல.
இங்க வெரி குட். கல்லு மாதிரி சாப்பிட்டு கேக்குது.
அடக்கா.
பார்த்து உள்ள கல் இருக்க போகுது.
இருக்கு இருக்கு, அதெல்லாம் இருக்காது.
ஆ,
இது வந்து ஒயிட்டு. எங்க மாமா பார்த்து ரெண்டு வாங்கிட்டு வந்தார். நான் அப்புறமா வந்து ப்ரௌனி செய்யலான்னு இருக்கிறேன்.
நீ இந்த ப்ரௌனி பைத்தியம் பிடிச்ச அலையிறியா?
எஸ். ஐயோ, டார்க் சாக்லேட்டு.
கீழே போட்டுறாத பட்டு.
உங்களுக்கே சுகர், நீங்க எதுக்கு ஆடு வாங்குறீங்க? ஐடியாக்கா?
இதில் சுகர் இருக்கா தனமா?
தெரியலையே.
சாக்லேட் அது.
பட்டோ பட்டோ, ஏய்
நீ மோந்து பார்த்துட்டு அப்புறம் என்ன வாங்க?
பார்த்துட்டு நல்லா தான் இருக்கு.
அம்மா, நல்லா இருக்கு. உடைத்தா
ஓட ஓட
ஏ, வீடியோல எல்லாம் பட்டு பட்டுன்னு உடைக்கிறாங்க. உடைக்க முடியல.
ஓட. சீ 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 சீ, கப்பு கையே.
டெய்லி நான் தான் சமைச்சு போடுறேன். எனக்கு இன்னைக்கு தான் சமைச்சு போடுறேன், உனக்கு தெரியுமா?
ஓட ஓட ஓட.
தலையெழுத்து
ஆ, நான் வேற முக்கியம் இருக்கிறேன், நீ உடைக்கிறதுக்கு. உடைக்கிறேன் என்னங்கிற?
வரல.
வேண்டாம்,
அவ- அவளாலே உடைக்க முடியல, நீங்க உடைச்சிருவீங்களா அப்போ?
கரைஞ்சி. ஏய், அப்படிலாம் சொல்லக்கூடாது.
பெட்ஷீட்ல எல்லாம் வைக்காதீங்க நீங்க.
வச்சு வைக்கிறது
என்ன
உள்ளே போட்டேன்.
போட்டு அவள் தான், நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம். அது உருகுனதுக்கு அப்புறம்.
எங்க அம்மா ஆயுதத்தெல்லாம் எடுத்துட்டாங்க.
வர்றா வச்சிட்டீங்களா?
புயல் வந்தாலும் வந்துச்சு, ரெண்டையும் வீட்டுக்குள்ள உட்கார வச்சுக்கிட்டு நான் படுறேன்.
ஏய், உடைச்சிட்டாங்க. என்ன இருந்தாலும் ஓல்ட் is கோல்டுன்னு நிரூபிச்சிட்டாங்க பாத்தியா?
அவ்வளோதான், எடுத்து இதை.
நான் சாக்லேட்
ஏய், அதை மூணு பங்கா போடு.
ஆ, எங்களுக்கெல்லாம் கொடு.
ஓ, உங்களுக்கு குளிர்ல?
படிக்க முடியல.
அப்பா
என்னடி இவ்வளோ குண்டா இருக்கு?
குண்டா இருக்கு. அரை கிலோக்கா?
ம்.
இது இந்த ரூம்லயே வையே.
ஏன்?
பட்டு எங்க பத்தியா? பட்டு
ஏய், அவங்களுக்கெல்லாம் சாக்லேட் கொடுக்கூடாது நிமித்தா.
ஏய்
அவங்களுக்கு ஸ்வீட்டே தெரியாதான், டேஸ்டே தெரியாதான்.
ஆஹா, ஸ்வீட் ஆபத்து உங்களுக்கு, கொடுக்கூடாது.
ம் நான் தரமாட்டேன்.
பாய்சன் பாய்சன்.
ம்
ஆனால் அந்த ஸ்வீட்டோட டேஸ்ட் அவங்களால உணர முடியாதான். நான் பச்சினி
படிச்சு கூட என்ன அறிவு அதுக்கிட்ட காட்டுற?
சும்மா காட்டுறேன், நான் தரமாட்டேன்.
ம் போதும் போதும்.
பாய் பாய், எல்லாம் காலியாக போயிடும். இதே தின்றோம் எறும்பாடு மாரி.
ஒயிட்டு நான் அப்புறமா சாப்பிட்றேன்.
ம் கொஞ்சம் கொஞ்சம் நக்கி சாப்பிடுங்க.
ஏய், அவ நம்மளுக்கெல்லாம் கொடுக்க மாட்டா போல இருக்கு, அவளே வச்சு திங்கிறா.
ஏ
இது எனக்கு மாமா எனக்காக தான் வாங்கிட்டு வந்தாரு. என்னடா அதுக்குள்ள நீ வெளில வர?
ஓடி போயிட்டான்.
அதனால வந்துட்டு நான் சாப்பிட்றேன். அப்புறமே என்னால் முடியாம தகட்டும்ல, அப்போ உங்க ரெண்டு பேர்கிட்ட
மா, அந்த ரெண்டு கவரையும் எடுத்துக்கோங்க. அது ரெண்டும் நம்ம ரெண்டு பேத்துக்கு.
ஐ வாய்ப்பு இல்லை.
என்ன வாய்ப்பு இல்லை,
எடுக்க முடியல உன்னால.
நீ தான் கையில் வச்சிருக்கல, சரியா போச்சு.
சின்னங்க
வேணாம் வேணாம்,
மா நீயே சாப்பிடு, நாங்கள் அதை சாப்பிட்டுக்கிறோம்.
நீ சார் பரவாயில்ல. ஏதோ நாங்கள் இவ்வளோ இருக்குல்ல, இவ்வளோ சாப்பிட்டுக்கிறோம், அதை நீயே சாப்பிட்டுக்கோ, பரவாயில்ல.
சரி தரேன், பரவாயில்ல தரேன்.
வேண்டாம் வேண்டாம்.
இப்போதான் தரமாட்டேன்னு.
அது வந்துட்டு சும்மா சொன்னேன்.
அது வந்து மாமா உனக்காக தான் வாங்கி கொடுத்தாரு, இதை வந்து எங்க ரெண்டு பேத்துக்காக வாங்கி கொடுத்துக்கிறாரு.
ஆ
ஐ மாமா ரெண்டு பாக்கெட்டுமே எனக்காக தான் வாங்கி தந்தாரு.
இல்லை இல்லை,
ஃபோன் பண்ணி கேட்குறேன்.
கேளுங்க எப்படி சாப்பிடணும் தெரியுமா? இப்ப கொஞ்சம் எடுத்துக்கணும், இப்ப கொஞ்சம் எடுத்துக்கணும்.
நீ எச்சு பண்ணி எச்சு பண்ணி தருவேன், நாங்கள் திங்கணும்.
அதான்.
நான் உன் தங்கச்சிக்கா, தங்கச்சிக்கா, நீ எனக்கு அக்கா இல்ல.
அக்காவா? ஆ
அதே மாதிரி உங்க வீட்டுல பிறந்திருக்கேன், நீங்க சாப்பிட மாட்டீங்களா?
ஏமாத்துறாமா, அது கையில் குச்சி வச்சுக்கணும், நாலு போடுங்க அதாலே.
நான் பாப்பாமா. இது கொஞ்சம் எடுத்துக்கணும், இப்ப கொஞ்சம் எடுத்துக்கணும், அப்படியே சாப்பிடு.
ஐயோ புயல் வந்தாலும் வந்துச்சு, ரெண்டையும் வீட்டுக்குள்ள உட்கார வச்சுக்கிட்டு நான் படுற லோடு இவ்வளோவா தின்னுவாங்க? ஏதோ கொஞ்சம் ஆசை கொஞ்சம் தின்னுண்டி. போதுண்டி, சளி பிடிச்சிக்க, எடுத்து வையி.
நீங்கள் குச்சி எடுங்க, அவ்வளோதான். அடி போடுங்க போடுங்க, சாத்துங்க, நவுத்துங்க.
அதான் அடுத்து அதான் எடுத்து வை, போதும் போதும்.
கை கொட இல்லம்மா, தடுக்க கை கொட இல்லம்மா, வேணாமா.
இந்த இந்த ரெண்டுத்தையும்
இவ இப்படியே தின்னுக்கிட்டு இருக்கிறா, அவளுக்கு உடம்பு சரியில்லாம போகும்போது ஆஸ்பத்திரியில் தான் பாருங்க. எனக்கு கோவமாக வருது.
அதான் கையில் என்ன வச்சிருக்கேன் தெரியுமா?
மாமா இந்த கொஞ்சம் சாப்பிட்டு வச்சிருவோம்.
ஆ அடி நிமித்தி முதல்ல அதை வாயிலிருந்து எடு, இல்லைன்னு போட்டுருவேன். ஆ போட்டு போட்டு எடுத்து வை, எடுத்து டப்பால் போட்டு வை, எடுத்து டப்பால் போட்டு வை.
எங்க டப்பாவே இல்லையே.
ஆ டப்பா இல்லையா? தேடி கண்டுபிடி. வலிக்க தாண்டி அடிக்கிறேன், வலி வலிக்க தாண்டி அடிக்கிறாங்க.
வலிக்க தாண்டி அடிக்கிறாங்க, வலிக்க தாண்டி அடிக்கிறாங்க.
உங்க கண்ணு முன்னாடியே எப்படி அடிக்கிறாங்க பாருங்க.
வலிக்குது வலிக்குது.
வலி, வலி.
ஐயோ,
வேணாம்,
வேணாமா? ஏன்? பரவாயில்ல, சாப்பிடு.
வலிக்குது.
ஐயோ, அழுவுதே.
அழுவிட்டோம்.
இங்க
வேண்டாம் தின்னாத, மழை பெய்யுதுங்கிறேன்.
வேணாம்.
அவன் என்ஜாய் பண்ண இருக்கான்.
ஏய், நான் அக்கா அழுதுன்னுக்குறேன்.
சுரண்டிட்டு இருக்கிறான்.
வேணாமா? என்னம்மா பண்ணீங்க?
ஆமா, அடி இன்னும் இப்ப அதை வைக்கலன்னு வச்சுக்க, இன்னும் அடுத்தது அடி விழுவோம். ஒழுங்கு மாதிரி வாங்கி டப்பால் போட்டு வை.
நீயும் சாப்பிடாத. நீ சாப்பிட்டா நான் அடி வாங்க வைப்பேன் நான் உனக்கு.
ஆமா, அடிப்பேன் நான்.
என்ன?